அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மத்திய மற்றும் மாநில அரசு வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பல மடங்கு உயரும் மத்திய அரசு ஊழியரின் சம்பளம். லைவ் எடுத்த மத்திய அரசு பணம் கொட்ட போகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நீண்ட கால எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் 8வது மத்திய ஊதிய குழு தனது கலந்தாய்வு பணிகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக சர்வதேச நிறுவனம் எடுத்த ரகசிய கருத்து கணிப்பு. திமுக 33%, தவெக 30%, அதிமுக 28%. இது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருந்தால் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு. தவெக பக்கம் காங்கிரஸ் வந்தால் தவெக 42%, திமுக 28%, அதிமுக 25%. காங்கிரஸ் கையில் தான் இருக்கிறது முடிவு. காங்கிரசின் கட்சி 3% மட்டுமல்ல, காங்கிரஸ் வெளியேறினால் விசிக வெளியேறும். காங்கிரஸ் விசிகாவும் இருக்கும் கூட்டணி தான் சிறுபான்மையாளர்கள் ஓட்டு கிடைக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் கருத்து கணிப்பில். பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது அதிரடியாக அறிவித்த தமிழக அரசு பறந்தது முக்கிய உத்தரவு. தொழிலாளர்கள் சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் வியாழக்கிழமை தொழில் சங்கங்கள் சார்பில் வேலைநிறுத்த போராட்டங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அரசு ஊழியர்கள் வியாழக்கிழமை பணிக்கு வராவிட்டால் ஊதியம் பிடித்தம் செய்யப்படும் என தமிழக அரசு எச்சரிக்கை ஒன்று தற்போது விடுத்துள்ளனர். தமிழக சட்டப்பேரவை தேர்தல் தேதி வெளியாக உள்ள முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் குறித்த எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு சூழல் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த சூழலில் தேர்தல் தேதி எப்போது என மக்கள் காத்திருக்கின்றனர். வாக்குப்பதிவு சதவீதத்தை உயர்த்தும் நோக்கில் ஏப்ரல் மாதம் 3வது வாரத்தில் தேர்தலை நடத்த இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. குறிப்பாக ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை, ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை ஆகிய தேதியில் ஏதேனும் ஒரு நாளை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த தேதிகளில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்தால் வார இறுதி விடுமுறையும் இணைந்து பொதுமக்களுக்கு தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை கிடைக்கும். இதன் மூலம் வெளியூரில் வசிக்கும் மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று சிரமம் இல்லாமல் வாக்களிக்க ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என அறிவிக்கப்பட்டனர்.
வீடு தேடி வரும் இலவச LED TV அசத்தும் திமுக வெளியாகும் மெகா அறிவிப்பு. 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி வந்ததும் கலைஞர் டிவி திட்டத்தை ரத்து செய்தார்கள் ஜெயலலிதா. இப்போது இதே திட்டத்தை மீண்டும் தொடங்க உள்ளதாக அரசு வட்டாரங்கள் பேசப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் வாக்குறுதிகளை இன்னும் முழுமையாக வெளியிடவில்லை. தற்போது திமுக தீவிரமாக தேர்தல் வாக்குறுதி தயாரிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2026ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவை அமைத்துள்ளனர். இதற்கு கனிமொழி MP தலைமை தாங்குள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பொதுமக்களிடம் இருந்து கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை சேகரிக்கும் பொறுப்பு அவரிடம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் மீண்டும் கலைஞர் டிவி போல் LED TV வழங்கப்பட உள்ளதாகவும் ஆலோசனை கூட்டங்கள் பேசப்பட்டு வந்தனர். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் வாக்குறுதியாக LED TV பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் தீவிரமாக பேசப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இனி ரயிலில் சாப்பாடு கவலை வேண்டாம், உங்கள் சீட்டுக்கே வரும் சூடான உணவு. IRCTCயின் அதிரடி இபாண்டரி சேவை. ரயில் பயணிகளுக்கு ஒரு இனிப்பான செய்தி கிடைத்துள்ளது. பயணத்தின் போது உணவு கிடைப்பதில் உள்ள சிரமங்கள் போக்க இந்திய ரயில்வே உணவு மற்றும் சுற்றுலா கழகம் தற்போது ஒரு புதிய சேவையை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் பயணிகள் தங்களுக்கு பிடித்த உணவை முன்கூட்டியே முன்பதிவு செய்து பயணத்தின் போது தங்கள் இருக்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும். தற்போது 25 முக்கிய ரயில்களில் இந்த வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். nagai kadan தள்ளுபடி செய்ய வாய்ப்பு, பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. அடகு கடை வங்கியில் அதிக வட்டி இருப்பதால் கிராமப்புற மக்கள் கூட்டுறவு வங்கியில் அதிகம் nagai kadan பெற்று வருகின்றனர். தமிழகத்தில் 2 மாதத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் கடந்த தேர்தலை போல இந்த முறையும் கடன் தள்ளுபடி அறிவிப்புகள் வரும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதிமுக மாற்றுத்திறனாளிகள் சிறுபான்மையினருக்கு தள்ளுபடி வாக்குறுதிகளை அளித்துள்ள நிலையில் திமுகவும் புதிய தள்ளுபடி அறிவிப்புகள் தயாரித்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். விரைவில் nagai kadan தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் 12 மற்றும் 13ஆம் தேதி வெளியான முக்கிய அறிவிப்பு. அன்றைய நாட்கள் மழை பெய்யுமா இல்ல அதிக பனி இருக்குமா? தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்கள் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சேலம், ஈரோடு மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் லேசான காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வரும் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்றைய நாட்கள் தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். புதுவை ஆகிய இடங்களில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, திண்டுக்கல், நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கும் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய இடங்களிலும் அன்றைய நாட்கள் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இலவச கேஸ் சிலிண்டர் அடுப்பு பெண்களுக்கு குட் நியூஸ் சொன்ன மத்திய அரசு, எப்படி விண்ணப்பிக்கலாம்? ஏழை குடும்பங்களில் உள்ள பெண்களின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு அனைவருக்கும் சமையல் கேஸ் சிலிண்டர் செய்வதற்காக பிரதான் மந்திரி யோஜனா திட்டத்தை தொடங்கி வந்துள்ளது. இந்த திட்டத்தை கீழ் தகுதியுள்ள பெண்களுக்கு இலவச எரிவாயு இணைப்பு மற்றும் கூடுதல் சலுகைகளை அரசு வழங்கியுள்ளது. முதல் முறையாக எரிவாயு இணைப்பு பெறுவதற்கு எரிவாயு அடுப்பு மற்றும் சிலிண்டர் இலவசமாக வழங்கப்படும். ஒவ்வொரு சிலிண்டருக்கும் ரூபாய் 300 மானியம் வழங்கப்படும். இந்த பணம் நேரடியாக பயனாளிகள் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். இந்த மானியம் பலன் ஆண்டுக்கு 12 கேஸ் சிலிண்டர் வரை பொருந்தும் என அறிவிக்கப்பட்டனர். மக்களே உஷாராக இருங்கள். பேன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் பணம் எடுத்தாலோ டெபாசிட் செய்தாலோ மத்திய அரசு தெரிவித்த முக்கிய அறிவிப்பின்படி இனி பேன் கார்டு இருந்தால் மட்டுமே மத்திய அரசு கூறிய உத்தரவின்படி 10,000 ரூபாய்க்கு மேல் பணம் எடுத்தாலோ அல்லது டெபாசிட் செய்தாலோ பேன் கார்டு கட்டாயம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த திட்டம் அமலுக்கு வரக்கூடியதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் வருமான வரித்துறையின்படி பேன் கார்டு இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே பணம் அதிகமாக இருக்க முடியும் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.